தேமுதிக காரர் இருக்காத கிராமம் ஏதாச்சும் இருக்க முடியுமா? இன்னைக்கு சில கட்சிக்கு சில பெல்ட் தாண்டா அங்க இருக்க முடியாது. ஆனா tamilnadu முழுவதும் தேமுதிக இருக்கு. இன்னைக்கு இரண்டு கூட்டணி சரி சரிசமயமா இருக்கும்போது தேமுதிக எந்த பக்கம் போகுதோ அந்த கூட்டணி தான் ஜெயிக்கும். இதை நாங்க பெருமையா சொல்றோம் நினைக்காதீங்க, இருக்கிறத சொல்றோம். இது போன தேர்தல வெறும் ரெண்டு பெர்சென்ட்ல இழந்தீங்க, வெறும் ஐநூறுல இருந்து ரெண்டாயிரம் ஓட்டு வாக்குல. இன்னைக்கு சின்ராஜ் என்ன சொல்றா, இந்த ஒன்றியல தேமுதிக ரெண்டாயிரத்தி ஐநூறு ஓட்டு இருக்குன்னா உண்மை அதுதான் உண்மை. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு இன்னைக்கு இன்னைக்கு இந்த இன்னைக்கு இந்த இன்னைக்கு இந்த இன்னைக்கு இந்த இன்விடேஷன் நீங்க பாக்குறீங்க, எனக்கு குறைஞ்சு எனக்கு ஒரு முந்நூறுல நானூறு பேர் அந்த இதுலயே தெரியுது. அப்போ ஒரு வீட்டுக்கு மூணு பேர் வச்சாலும் ஆயிரத்தி ஐநூறு பேர் ஐநூறு பேர் தான். அப்போ வீட்டுக்கு நாலு பேர் தான் ரெண்டாயிரம். ஒரு சின்ன எதிர்பார்ப்பு. இதுக்கு ஒண்ணு பிரசாந்த் கிஷோர் மாதிரி ஒரு ஆள் வந்து இருநூறு கோடி கொடுத்து அவங்களை சொல்லணும்னா ஒண்ணும் இல்ல. சாதாரண கல்யாண பத்திரிகை எடுத்து நீங்க பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இன்னைக்கு இந்த ஒன்றியத்துல எனக்கு எவ்வளவு வெயிட் இருக்குன்ட்டு. இன்னைக்கு இந்த மாவட்டத்தை என்ன நீங்க படிச்சாலே உங்களுக்கு தெரியும். குறைஞ்ச ஒரு ஐநூறு பேர் இங்க இருப்பாங்க. வீட்டுக்கு நாலு நாலு பேர்னாலும் ரெண்டாயிரம் பேர். அப்ப இன்னைக்கு ஒரு மாவட்டத்தை குறைஞ்சது உங்களுக்கு நான் வெறும் சிம்பிளா சொல்றேன், இன்னும் இறங்கினா இன்னும் பெருசா சொல்ல முடியும். நான் வெறும் பேசிக்கா சொல்றேன், குறைஞ்சது ரெண்டாயிரம். அன்னைக்கு அன்புமணி என்ன சொன்ன, ஐநூறுல இருந்து ரெண்டாயிரம் அன்னைக்கு. அப்போ அதிகமாவே ரெண்டாயிரம், நான் கம்மியா ரெண்டாயிரம் இருக்குன்ற தேமுதிக ஒரு மாவட்டத்துல. அப்ப அதிகம்னா பத்தாயிரத்தி பதினஞ்சாயிரம் வாக்குகள் இன்னைக்கும் தேமுதிக tamilnadu முழுவதும் இருக்கு. மாற்ற முடியாது. அதுக்காக தான் சொல்றேன், கரெக்டான கூட்டணி அமைச்சு கரெக்டான மரியாதை கொடுத்து தொண்டர்களை கரெக்டா முது எங்களை எதிர்க்காதீங்க, அணைச்சி வச்சுக்கோங்க. ஏன்னா கேப்டன் வளர்ப்பு அன்புக்கு கட்டுப்பட்ட கூட்டம் இந்த கூட்டம். கூட்டணி சொல்றீங்க, நீங்க வந்து ஆளுங்கட்சி எதிர்காட்சி எதிர்க்காதீங்க, வேலை வாங்கு, அன்பால சொல்லுங்க, நாங்க வேலை செய்வோம். இன்னைக்கு நாங்க சிஎம் ஆளுங்க கூட்டணி செய்யல, உங்களே சிஎம் ஆகணும். அதனால வேற வேற பேசாதீங்க. இன்னைக்கு திமுக அதிமுக வந்து உங்களுக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் வச்சிருக்கீங்களா, நாங்க இன்னைக்கு நூத்தி எழுபது சீட்டை நிப்போம், நூத்தி ஐம்பது நிப்போம், நூத்தி ஐம்பது நிப்போம். உங்களுக்கான மரியாதை உங்களுக்கான லெவல் உங்களுக்கு ஒண்ணு இருக்குல்ல. அப்ப அதே தானே எங்க கட்சிக்கும் இருக்கு. நாங்க எதுக்கு அது கீழே வரோம்? அதுக்கு எங்களுக்கான மரியாதை நாங்க கேட்கிறோம், எங்க உரிமையை தான் நாங்க கேட்கிறோம். இன்னைக்கு போன எம்எல்ஏ நாற்பத்தி ஒரு தொகுதி ரெண்டாயிரத்தி பதினொன்று கூட்டணி போ வச்சோம், இருபத்தி ஒன்பது எம்எல்ஏ. அந்த ஒன்பதுல இருந்து பத்து எம்எல்ஏ நம்மளை விட்டு போயிருப்பாங்க. இன்னைக்கும் அந்த இருபது எம்எல்ஏ குறைஞ்ச தேமுதிக நிக்கிறாங்களே. அப்ப அந்த எம்எல்ஏ வாழ்க்கையை நாங்க பார்க்கணும்ல. எல்லாரும் உங்க கட்சியை மட்டும் பார்க்காதீங்க. நீங்க முதலமைச்சரா இரண்டு பேர் வரும்போது நீங்க உங்க கட்சியை பார்க்க, தமிழ்நாட்டே நீங்க பார்க்கணும். அந்த மாதிரி நீங்க உங்க கட்சியை பார்க்காதீங்க, கூட்டணியை பாருங்க. அந்த இருபது முப்பது தொகுதியை உங்களுக்கு கொடுக்கறது நாங்க ஜெயிக்கிறது இல்ல, உங்களை ஆட்சியில உட்கார வைக்கிறதுக்காக அந்த முப்பது இருபது தொகுதி நாங்க கேட்கிறோம். அதை நீங்க பாருங்க. தேமுதிக ரொம்ப பேசுறோம் நாங்க சொல்லல, உங்களை நாங்க சரியான விதத்துல உங்களுக்கு புரிய வைக்கிறோம். இந்த கண்ணோட்டத்தையும் பாருங்கன்னு சொல்றோம், உங்க கண்ணோட்டத்துல இருந்து பாக்காதீங்க. நாங்க உங்க கண்ணோட்டத்துல இருந்து நாங்க பார்த்துட்டு தான் நாங்க இந்த கண்ணோட்டத்துல உங்களுக்கு சொல்றோம். அதனால திரும்பியும் சொல்றேன், திருமதி பிரேமலதா விஜயகாந்த் நல்ல முடிவு எடுப்பாங்க. நம்ம தொண்டர்கள் எல்லாருக்குமே நான் சொல்றேன், இந்த தேர்தல் ஈகோ பொறாம, நான் பெரிய நீ சின்ன, இந்த ஜாதி அந்த ஜாதி அந்த எல்லாத்தையும் தூக்கி போடுங்க. இன்னைக்கு நம்ம எல்லாருமே tamilnadu போனோம், எதுக்கு ஒண்ணு சேர்ந்திருக்கோம்? கேப்டன் என்ற ஒரு சொல், அந்த கேப்டன் என்ற ஒரு சொல்லுக்காக தான் நம்ம எல்லாரும் ஒன்று கூட்டியிருக்கோம். இன்னைக்கு அந்த தேமுதிக என்ற கட்சி இன்னைக்கு சிவப்பு மஞ்சள் கருப்பு கொடி போட்டு மப்ளர் போட்டு நீங்க வரீங்கன்னா இதுதான் இதுதான் நம்ம இன்னைக்கு நம்ம ஒரு குடும்பத்தை குடும்பத்தை சொன்னா என்ன பண்ணுவோம்? எல்லாரும் கேட்போம்ல, கேட்போமா இல்லையா? அதேதான் கட்சியும். இன்னைக்கு அந்நியா இந்த தேர்தல் எதுக்கு சொல்றாங்க? நம்ம கட்சி கேப்டன் நம் லட்சியம் வெல்வது நிச்சயம் சொல்லியிருக்காருல்ல. இந்த லட்சியத்தால் நம்ம ஜெயிக்கணும். கண்டிப்பாக எல்லாரும் தூக்கி எறிஞ்சு இந்த தேர்தல் அந்நியா அம்மா அம்மா என்ன சொல்றாங்களோ அது கட்டுப்பட்டு இந்த தேர்தல் செய்வோம். நூறுக்கு இருநூறு சதவீதம் எல்லாரும் வேலை பாருங்க.